அவ்வாறொரு நிலைமை உருவாகினால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தான் இந்த அரசியலில் இருந்து விலகுவதாக நேற்று வந்து அறிவித்திருக்கின்றார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் அரசியலிருந்து விலகிறதும் விலகாததும் அவரை பொறுத்தது. அதை குறித்து நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் 2015லேருந்து 19 வரையான காலகட்டத்தில் ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அந்த வேளையில் எங்களுடைய கட்சி மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தது. அதாவது நாங்கள் பெயர் பலகைகளிலே தங்கியிருக்கவில்லை. இது திரு சம்பந்தன் திரும்ப திரும்ப பாராளுமன்றத்திலே சொல்லியிருந்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மூன்று கட்சிகளும் சேர்ந்து எடுத்த நிலைப்பாடு அது. அதோடு சேர்ந்து சில வரைவுகள் செய்யப்பட்டிருந்தன. அந்த வரைவிலே ஒற்றையாட்சி என்ற கருத்துக்கே இடமில்லை. அந்த வரைவை படிக்கிற எந்த சட்ட மாணவனுக்கும் விளங்கும் அது ஒரு ஒற்றையாட்சி வரைவு அல்ல என்று. பெயர் பலகை இல்லாத காரணத்தினாலே நாங்கள் அதனை நிராகரிக்கிறோம் என்று அதற்கு பொன்னம்பலம் அன்றிலிருந்து தான் சொல்லி வருகிறார். அவருடைய நிலைப்பாடு எங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை, இந்த புதிய அரசாங்கம் எங்களிடத்திலே தீர்வு இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. எங்களிடத்திலே தீர்வு இருக்கிறது, நாங்கள் அறியாவலாக இருக்கிறோம். இந்த வேளையிலே கஜேந்திரகுமாருடைய எண்ணம் என்ன என்பதை அறிய எங்களுக்கு எந்த விதமான ஆவலும் கிடையாது. ஏனென்றால் அது என்னவென்று எங்களுக்கு தெரியும். எங்களுடைய நிலைப்பாடும் என்னவென்று எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் அந்த வரைவோடு நாங்கள் இணங்கி செயற்பட்ட நாங்கள். அது மட்டுமல்ல, அதுக்கு பிறகும் திட்டத்தெளிவாக எழுத்து மூலமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் எங்களுடைய யோசனைகளை முன்வைத்தும் இருக்கிறோம். ஆகவே எங்களுடைய நிலைப்பாடு என்னவென்று எங்களுக்கு தெரியும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் நிலைப்பாடு என்னவென்று எங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் இப்பொழுது அறிய விரும்புவது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு. அரசாங்கத்தினுடைய, அதுவும் 3-2 பெரும்பான்மையோடு பதவிக்கு வந்திருக்கிற அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு தெரியாமல் எங்களுக்குள்ளேயே நாங்கள் ஒரு சர்ச்சையை உருவாக்க வேண்டிய தேவை இல்லை. அப்படி ஒரு சர்ச்சையை உருவாக்கி தமிழ் மக்களுக்கே இது சம்பந்தமான தெளிவில்லை என்று சொல்லுகிற ஒரு சாட்டு சொல்லுகிற ஒரு யுக்தியை அரசாங்கமே தமிழ் தரப்பிலே சிலரை வைத்து கையாளுகிறதோ என்ற சந்தேகம் கூட எழுகிறது. முதலே அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்ல வேண்டும். அதுக்கு பிறகு நாங்கள் அதற்கான எங்களுடைய பதிலை அல்லது மற்ற கட்சிகளோடு நாங்கள் சேர்ந்து பேசி இலங்கை தமிழரசு கட்சி இதிலே தன்னுடைய முன்னணி வகிபாகத்தை செய்யும், யாரோடு பேச வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானித்து அவர்களை அழைத்து பேசி நாங்கள் அதனை முன்னெடுப்போம். ஆனால் முதலில் அரசாங்கம் தன்னுடைய யோசனையை முன்வைக்க வேண்டும்.